இளைஞர்கள் எக்கேடு கெட்டு எப்படி போனால் என்ன என அரசு செயல்படுவதாக விஜய் கடுமையான காட்டம். அறிக்கையில் கூறியிருப்பது என்ன? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே ஒடிசாவை சேர்ந்ததாக கூறப்படும் அந்த இளைஞர் ரயிலில் தாக்கப்பட்டு அது தொடர்பாக ரீல்ஸ் எடுக்கப்பட்டு சில இளஞ்சிறார்களால் அவர் வெளியே அழைத்து செல்லப்பட்டு குறிப்பிட்ட பகுதியில் வைத்து கொடூரமாக ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக இளஞ்சிறார்கள் சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக வதந்திகள் பரப்பக்கூடாது என்றும் தமிழக அரசு தகவலை பகிர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பல்வேறு அரசியல் தரப்பினரும் தமிழக அரசுக்கு எதிராகவும் விமர்சனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் தவெக தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், சென்னையிலிருந்து திருத்தணி சென்ற ரயிலில் இளைஞர்கள் சிலர் மற்றொரு இளைஞரை கொடூரமாக தாக்கிய சம்பவம் தமிழகம் எத்தகைய அபாயகரமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறது என்ற அச்சத்தையும் அதிர்வலைகளையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் தவறான பாதையில் செல்வதை அரசு முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்கவில்லை. இளைஞர்கள் எக்கேடும் கெட்டு வீணாய் போனால் நமக்கு என்ன என்ற ஆளும் அரசின் அலட்சியத்தையும் பொறுப்பின்மையையுமே இச்சம்பவம் எடுத்து காட்டுவதாகவும், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போதைப் பொருட்களால் இளைஞர்களின் எதிர்காலம் சீரழிந்து வருவதாகவும், தமிழகத்தில் இளைஞர்களை நல்வழி பாதையில் கொண்டு செல்லும் திட்டங்கள் இல்லை, இளைஞர்கள் நல்ல முறையில் கல்வி கற்க ஏற்ற சூழல் இல்லை, தகுதிக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் இல்லை, புத்தாக்கம் இல்லை, புதிய முயற்சிகளுக்கு ஊக்கம் இல்லை. எஞ்சி இருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலாவது போதைப் பொருட்கள் பழக்கத்தை முழுவதுமாக கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி அந்த அறிக்கையில் பதிவு வெளியிட்டிருக்கிறார்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஹைண்ட் வுட்ஸ் நியூஸ் வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
பிஹைண்ட் பெருமையுடன் தயாரித்து வழங்கும் மூன் வாக் மியூசிக்கல் நைட் ஜனவரி நாலு ஞாயிறு மாலை நான்கு மணி அளவில் சத்யபாமா யூனிவர்சிட்டி சென்னையில் நடைபெறவுள்ளது. உங்கள் டிக்கெட்ஸை book my show, district ticket nine மற்றும் கின் ஆப்களில் ஆர் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் வெப்சைட் மூலமாக புக் செய்வோம்.
செய்திகளை வழங்கியோர் Manju group, Sims pharmacy and clinics, Grand Royal Tour.